Welcome to Bavi's Kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் சின்ன வெங்காயத்தை வச்சு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பேனை சூடு பண்ணியாச்சு. இப்போ ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும் நல்லா. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 20 வாக்கில் இருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போக வதக்கணும். ஒரு துண்டு புளி, காரத்துக்கு தக்கபடியான மிளகாத்தூள், பச்சை மிளகாய் கூட போடலாம். நான் வர மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கேன். பூண்டு வேணுங்கிறவங்க போட்டுக்கோங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம், ஆற விட்டுறலாம். வெங்காயம் நல்லா ஆறிட்டு இப்போ அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜார் மாற்றிட்டேன். வேணுங்கிற அளவுக்கு உப்பு அரைச்சி எடுத்தாச்சு. பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பேன் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் திருப்பி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சட்னி எத்தனை பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். மாதிரி எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, வெடித்து முடியட்டும். கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டாச்சு. வரமிளகாய் கிள்ளி போட்டுட்டு அரைச்சி விழுத சேர்ப்போம்.
நல்லா பச்சை வாசனை போகணும். நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வெங்காய சட்னி ரெடி. இது தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்கும். Bye friends.